Hi all SIVAJITVdotCOM viewers, this is ஜி.வி.பிரகாஷ். சினிமாவோட பேக்ட்ராப்னால வந்தேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் ஏதாவது நார்மலான ஃபிலிம் பண்ணிவிட்டு என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபிலிமாக வந்திருந்தேன்னா நீங்கள் அப்படி சொல்லலாம். சங்கருடைய பேனரில் வந்து அவர் நார்மலாக செலக்ட் பண்ண மாட்டார். ஏன்னா காதலுக்கு அடுத்து கமிட் ஆன படம் வெயில். ஸோ அவங்க அந்த கிராண்டியரு அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவங்க. இன்ஃபேக்ட் என்னுடைய அவங்களுக்கு நான் யாருன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய ஜிங்கிள் ஒன்று கேட்டாங்க. கேட்டு வசந்தபாலன் வந்து he wanted that music director. So when they check they found நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஸோ அதனால் அந்த தே கால் மீ. அப்புறம் என்னோடய ஷோரீல் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் கேட்டு சங்கர் சார் ஓகே பண்ணது தான் அந்த ப்ராஜெக்ட். அண்ட் நான் வந்து ஃபிலிம் பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணவே இல்லை. நான் வந்து ஜிங்கிள்ஸ் பண்ணியிருந்தேன். என் ஒர்க் கேட்டு they call me for the project. Rahman sir அட்வைஸே கொடுக்க மாட்டார். பேசிக்காக we are very independent, all of us. நான், என்னுடைய mother, Rahman sir, we don't discuss anything in personal. I mean personal in the sense ப்ரொஃபஷ்னலாக we don't discuss anything. When we meet it will not be about music at all. So அப்படி தான் இருக்கும் conversations or anything. We are free to do what we want. என்னுடைய எல்லா ஃபிலிம்ஸ்லேயும் நான் அந்த நார்மல் மியூசிக் பண்ணுறதே கிடையாது. அதாவது டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுறேன். ஆயிரத்தில் ஒருவன் is a cult music. இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணாத ஒரு ஜானர் அது. வேர்ல்டு மியூசிக்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். So I always want something different, ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் ஆஃப் மியூசிக் தான் I try every film. அதாவது எப்படின்னா, நீங்கள் இந்த ஃபிலிம் வெயில் கேட்டிங்கன்னா அதுக்கடுத்து ஓரம் போ கேட்டிங்கன்னா சம்மந்தமே இருக்காது, வேறு ஒரு ஜானர் ஆஃப் மியூசிக் இருக்கும். அப்புறம் ஆயிரத்தில் ஒருவன் கேட்டிங்கன்னா என்னுடைய எந்த படமும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. So that's what I try to do. I want to have a variety in every of my film. So நான் என்னுடைய ஒரு 100 ரூபாய் கொடுத்து சிடி வாங்குற என்னுடைய ஆடியன்ஸ் வந்து they should be thrilled. ஒரு வாட்டி இவர் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாருன்னு அவங்க எக்ஸைட் ஆகி வாங்கணும். ஸோ அதான் என்னுடைய எய்ம். என்னுடைய ஒரே ரீச் வந்து என்னோட ஒரே எய்ம் என்னுடைய சிடி வாங்குற என்னுடைய ஆடியன்ஸ் தான்.
Yeah, I felt happy because I was a fan of Selva. Dhanush தான் எனக்கு கால் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி Selva wants to work with you அப்படின்னு. So I'm very thrilled Dhanush, because அவருடைய எல்லா ஃபிலிம்ஸும் நான் பார்த்துருக்கேன். And he's one of my favourite directors. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் நம்பர் 1ல் இருக்கிற ஒரு director. Why would I miss the chance? I will definitely do it அப்படின்னு சொன்னேன். சாங்ஸ் வந்து ஒரு சாங் ஆல்ரெடி யுவான் பண்ணியிருந்தார். அந்த சுச்சுவேஷனுக்காக நான் மாற்றி போட்டேன், அதாவது விஷுவலுக்கு பாட்டு போட்டேன். இதுக்கு முன்னாடி ஹேராமில் தான் ராஜா சார் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து I did it in ஆயிரத்தில் ஒருவன். So it was a challenge for me. That's why I did that film. எங்களோட சாங்கோட ஹிட்டை வச்சு நீங்கள் எப்படி வந்து it's working அவுட்னு சொல்லலாம். உன் மேல் ஆசை தான் வந்து it's a massive hit among the masses. நீங்கள் எஃப்எம் திறந்தாலே வந்து அந்த சாங் தான் ஓடிட்டு இருக்குது. அண்ட் ஆல்மோஸ்ட் ஆடியோ ரிலீஸ் ஆகி 3 months ஆக போகுது. And it's still holding on the charts. And I'm doing 2 more movies with Selvaraghavan. Every song வந்து பயங்கர ஸ்பெஷல் தான். ஏன்னா அது once in a life time film. அது திருப்பி நானோ இல்லை செல்வாவோ யாருமே திருப்பி அந்த ஃபிலிம் அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் அட்டம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில. ஸோ பண்ணுறது வந்து we have to do our பெஸ்ட்ன்றனால ஒரு ஒரு சாங்லேயும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். ஒரு ஒரு சாங்கோட இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஏதோ ஒரு புதுசு இருக்கும், அதில் ஏதோ சம்திங் ஒரு தேடல் ஒன்று இருக்கும். ஏன்னா I want that album to be one milestone album. And after that album கேட்டு எனக்கு அவ்வளோ கால்ஸ் அண்ட் அவ்வளோ all big people have spoken to me, all the big stars have called me listening to it. So I like the response what happened and I'm thrilled. அப்படிலாம் கிடையாது, அது அவங்கவுங்களுடைய பர்சனல் விருப்பம். We will not really encourage to do that. That's not the kind of, and I would not want to comment about other music directors. Smack தட்டுடைய காப்பியே கிடையாது அந்த சாங். அந்த சாங் வந்து it's an inspiration from Smack தட்னு கூட நீங்கள் சொல்லலாம். It's not first of all அந்த பல்லவியே வேறு, அந்த டியூனோட ஃபீலே வேறு. அது வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு அந்த ரெசம்ப்ளன்ஸ்னால வந்து உங்களுக்கு அந்த ஒரு லைன்னால அது ஸ்மாக் that மாதிரி தெரியும். அதுக்கு முன்னாடி அதில் 10,000 விஷயம் இருக்குது, அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணோம் நீங்கள். I don't believe in lifting tunes or anything. That's not my genre, that's not my forte, that's not what I've come to do music in this industry for. Okay.